மலர்வழி உமைபிடி வடிவ மகதாகி கூடிய கலவீர் குவளையும் புலங்க நீடிய வானோ நெறியுடன் வாழ அந்த சிறகு ஆணினம் பிறக செந்தளர் வேள்வி வேத ஆகமம் சிறக்க அறம்பல பெருக மரம்பல சுருங்க திறம்பர அரசர் செகதலம் விளங்க வெங்கரை முகமும் வியன்புலை கையோடு ஐங்கர தளமும் மலர்பதம் இரண்டும் பவளத்து ஒளி சேர் பைந்துயர் வாயும் கபல கிம்புரி தடமுறுப்பு இரண்டும் கோடி சூரியற் போல் குலவிடமேனியும் வேளை போல் அகன்ற பெருங்குட வயிறும் நெற்றியில் நயனமும் முப்புரி நூலும் கற்றையஞ்சடங்கும் கனநீள் முடியும் தங்கிய முறவோல் தலைமணி செவியுமாய் ஐங்கரத்து அண்ணல் வந்து அவதரித்தலும் பொங்கரவு அணிந்த புண்ணிய மூர்த்தியும் அங்கை மனமிகு மகிழ்ந்துடன் நோக்கி விண்ணுலோர்களும் விரிந்த நான் முகனும் மண்ணுலோர்களும் வந்து உனை வணங்க ஆங்கவர் தங்கட்கு அருள் சுரந்தருளி தீங்கறி தீர்த்து செந்நெறி அளித்து பாரணமாக பலகணி அறிந்து ஏரணியாளின் ஆறின் கீழ் இனிதிரு என்று பூதலன் தன்னில் புதல்வனை இருத்தி காதல் கூர் மட நடை கண்ணியின் தானும் மைவளர் சோலை மாநகர் புகுந்து தெய்வநாயகன் சிறந்தினிதிருந்தபின் வானவராலும் மானுடராலும் காணவர் கொடிய கடிவிலங்காலும் கருவிகளாலும் காலனாலும் ஒரு வகையாலும் உயிரழியாமல் திறம்பெற மாதவன் செய்து முன்னாளில் வரம் பெறுகின்ற வலிமையினாலே ஐமுகம் செய்ய மொத்து அடை அடற்படை சூழ கைமுகம் படைத்த கயமுகத்து அவனன் பொன்னுலகு அளித்து புலவரை வருத்தி இந்நிலத்தவரை இடுக்கண் படுத்தி கொடுந்தொழில் புரியும் கொடுமை கண்டேங்கி அடுந்தொழில் குளிசத்து அண்ணலும் அண்ணலும் அமரரும் கரைபடு கண்ட கடவுளை போற்றி முறையிடக் கேட்டு முப்புறம் மதித்தோன் அஞ்சலி இரண்டு அவர்கள் அபயம் கொடுத்தே. அஞ்சுகை கரிமுகத்து அண்ணலை நோக்கி ஆணை மாமுகத்து அவனோடு அவன் தன் சேனைகள் முழுவதும் சித்திரப் பொருது குன்று போல் வளர்ந்து குரற்படை கூட்டி வென்று வா என்று படை கொடுத்து அருள் ஆங்கு அவன் தன்னோடு அமரர் பட உணர்ச்சி பாங்குறும் அவன் படை பற்று அறக் கொன்றபின் கண்ணரும் கரு தேர்மிசை ஏறி சினங்கொடு சினங்கொடு சரிய கார்முகம் வளைத்த கயமுகாசுரன் மேல் ஒற்றை வெண்மரை ஒடித்து அவன் உதிரத்திற் குற்றிட அறிந்தான். குருதி சோர்ந்திடவே சோர்ந்து அவன் வீழ்ந்து துண்ணன எழுந்து வாய்ந்த மூடிகமாய் வந்து அவன் புறவே வந்த மூடிகத்தை வானமாக்கி எந்த மூடிகத்தை வாகனமாக்கி எந்த விநாயகன் எணினன் பாய்ப்பால் எந்த விநாயகன் எறினன் இப்பால் எறிந்தவன் இந்த வெண்மறுப்பு அங்கு இமை நொடியளவில் செறிந்தது மற்றவன் திருக்கரத்தினிலே வல்லவை கதிர்வேல் விழிவடைத்தருளும் வல்லவை தனைத்தன் மனை என மணந்தே ஓகையோடு எழுந்து அங்கு உயர்படை சூழ வாகையும் புனைந்து வரும் பழி தன்னில் கரிஞ்சங்கோட்டிற் கயல் முகூரம் திருச்செங்கோட்டில் சிவனை அர்ச்சித்து கணபதீச்சரம் என்னும் காரண நாமம் கணபதி புகழ்தரு பதிக்குண்டாகி சங்கரன் பார்வதி தனிமனம் மகள இங்கு வந்து அன்புடன் எய்திய பின்னர் கணங்களுக்கு அரசாய் கதிர்முடி சூட்டி இணங்கிய பெருமை பெற்று இருந்திடு. ஆங்கே தேவர்கள் முனிவர்கள் சித்தர் கந்தர்வர் யாவரும் வந்து இவனே செய்திட நாள் அதிகமாய் உரைக்கும் ஆவணி திங்களில் மதிவளர் பக்கம்.